ஒரு ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடந்துருக்கிறது நினச்சி ரொம்ப வருத்தப்படுறதாகவும் வேதனைப்படுறதாகவும் மிக்க கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய இவர் ஜட்ஜே சொல்லியிருக்காரு அது ஒரு பக்கம் அது இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த அடிச்சு கொண்டாங்க இல்லையா அந்த போலீஸ்காரங்க காவல்துறையினரை வந்துட்டு ச அவர் வந்து சிறையில் இது பண்ணியிருக்காரு அதோடு வந்து அவங்கள ச இதுவும் பண்ணிட்டாங்க வேலையிலேருந்து இது பண்ணிட்டாங்க அது ஒரு விஷயம் அதில் பார்த்தீங்கன்னா அந்த காவலர்களுடைய மனைவியெலாம் நேற்று அலுவலத்தை பார்த்தேன் உண்மையாக ரத்த கண்ணீர் வந்தது என் கண்ணில் நான் ஒரு விஷயம் கேட்குறேம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க உங்கள் வீட்டுக்கார போட்டு அந்த அட்டி அடித்து அந்த பையனுக்கு அவ்வளோ ரத்தம் வந்திருக்கே அப்போல்லாம் நீங்கள் எங்கே போயிட்டீங்க இதுவே உங்கள் குடும்பத்தில் யாரையாவது வேணா விட்டுருங்க இப்போ அடித்து இவ்வளோ தூரம் பண்ணாங்களே உங்கள் வீட்டுக்காரையே வந்து அதே கோசாலையில் வச்சு அடித்து பொதுமக்கள் வச்சு அடித்து தண்டனை கொடுத்த ஒத்துக்குவீங்களா ம் இது வந்து சட்டத்தில் கிடையாது ஏன்னா நாங்கள் சட்டத்தெல்லாம் மதிக்கும் சட்டத்தை மதிக்க வேண்டிய உங்கள் வீட்டுக்காரியாமல் அதை மதிக்காமல் இந்த வேலையை பார்த்தாரு ஓ நீங்கள் சொன்னீங்க நேற்று அது அவரா செய்யல யாரோ ஒரு சார் சொன்னாருன்ட்டு ஏற்கனவே ஒரு சார் அவரே யாரும் தெரியாமல் ஜனங்க மூச்சுங்கிறாங்க இது வரைக்கும் தெரில இப்போ இன்னொரு சார் நான் என்ன கேட்குறேன் மூணாவது ஒரு சார் வரதுக்குள்ளார இந்த சார் யாருன்னு நீங்கள் சொல்லிடுங்க டென்ஷன் இல்லாமல் இருக்கும்ல ஆ நான் எதாவது மனசு வருத்தபடியே பேசியிருந்தால் மன்னிச்சுங்க மன்னிச்சிங்க ஒரு பக்கம் இல்லைன்னா ஒரே வேடல சொல்லலாம் ஆ சாரி சாரி ஒரு ஒரு ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடந்துருக்குறது நினச்சி ரொம்ப வருத்தப்படுறதாகவும் வேதனைப்படுறதாகவும் மிக்க கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய இவர் ஜட்ஜே சொல்லியிருக்காரு அது ஒரு பக்கம் அது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அடிச்சு கொண்டாங்க இல்லையா அந்த போலீஸ்காரங்க காவல்துறையினரை வந்துட்டு ச அவர் வந்து சிறையில் இது பண்ணியிருக்காரு அதோடு வந்து அவங்கள ச இதுவும் பண்ணிட்டாங்க வேலையிலேருந்து இது பண்ணிட்டாங்க அது ஒரு விஷயம் அதில் பார்த்தீங்கன்னா அந்த காவலர்களுடைய மனைவியெல்லாம் நேற்று அலுவலத்தை பார்த்தேன் உண்மையாக ரத்த கண்ணீர் வந்து என் கண்ணில் நான் ஒரு விஷயம் கேட்குறேம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க உங்கள் வீட்டுக்காரர் போட்டு அந்த அட்டி அடித்து அந்த பையனுக்கு அவ்வளோ ரத்தம் வந்திருக்கே அப்போல்லாம் நீங்கள் எங்கே போயிட்டீங்க இதுவே உங்கள் குடும்பத்தில் யாரையாவது வேணாம் விட்டுருங்க இப்போ அடித்து இவ்வளோ தூரம் பண்ணாங்களே உங்கள் வீட்டுக்காரையே வந்து அதே கோசாலையில் வச்சு அடித்து பொதுமக்கள் வச்சு அடித்து தண்டனை கொடுத்தா ஒத்துக்குவீங்களா இது வந்து சட்டத்தில் கிடையாது ஏன்னா நாங்கள் சட்டத்தெல்லாம் மதிக்கும் சட்டத்தை மதிக்க வேண்டிய உங்கள் வீட்டுக்காரியாமல் அதை மதிக்காமல் இந்த வேலையை பார்த்தாரு ஓ நீங்கள் சொன்னீங்க நேற்று அது அவரா யாரோ ஒரு சார் சொன்னாரன்ட்டு ஏற்கனவே ஒரு சார் அவரே யாருன்னு தெரியாமல் ஜனங்க மூச்சுங்கிறாங்க இது வரைக்கும் தெரில இப்போ இன்னொரு சார் நான் என்ன கேட்குறேன் மூணாவது ஒரு சார் வரதுக்குள்ளார இந்த சார் யாருன்னு நீங்கள் சொல்லிவிடுங்க டென்ஷன் இல்லாமல் இருக்குமில்ல ஆ நான் எதாவது மனசு வருத்தப்படி பேசிருந்தால் மன்னிச்சிங்க ஆ மன்னிச்சிங்க ஒரு பக்கம் இல்லைன்னா ஒரே வேடலில் சொல்லலாம் ஆ சாரி சாரி